மாப்பிள்ளை சரோஜாட்ட கொண்டு போனை கொடுக்க சொல்லிட்டு போயிட்டான். எப்படி போனை கொண்டு கொடுக்க? தோட்டத்துக்கு போனாலே அவ அப்பா கேள்வியா கேட்காரு, முறைக்காரு. எப்படி பார்த்து கொடுக்க? அந்த பிள்ளை வேற வீடு விட்டா தோட்டம், தோட்டம் விட்டா வீடு. எப்படி பார்த்து கொடுக்க? தோட்டத்துக்கு போற வழியில மாத்தி கொடுத்துட்டா என்ன? யாராவது பார்த்துட்டா? அது மட்டும் இல்லாம நம்மள்ட்ட வேற பேசுறதுக்கு ஆசையா இருக்கு. நானும் எத்தனையோ தடவை கேட்டேன், ஒரு பதில் சொல்ல மாட்டேங்க. பகல்ல பார்த்து பேசிடலான்னு பார்த்தா யாராவது பார்த்துருவாங்களோன்னு பயமா தான் இருக்கு. அதனால இப்பவே அவ வீட்டுல போய் போனை கொடுத்துட்டு அவளை பார்த்துட்டு பேசிட்டு வந்துட்டேன் என்ன. கண்டிப்பா இந்நேரத்துக்கு எல்லாரும் தூங்கிருப்பாவ. குறிப்பா அவ மாமன் சுண்ணாம்பு தலையும் தூங்கியிருப்பான். இந்நேரத்துக்கு போனாதான் அவகிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வர முடியும். கத்தி கூச்சல் போடவும் மாட்டா. அவ வீட்டுல நடுவுல ஓப்பன் தான் இருக்கும். நேரா ஓட்டு மேல இறங்கி உள்ள குதிச்சிடணும். அப்படியே நம்ம ஆளை பார்த்து போனை கொடுத்துட்டு என்னதான் பதில் சொல்றான்னு கேட்டுட்டு வந்துருவோம். எப்பாடா, ஈஸியா இறங்கிடலாம்னு நினைச்சிட்டு வந்தேன், எவ்வளவு கஷ்டமா இருக்கு. எப்பாடா, எப்படியோ வந்தாச்சு. என் பொண்டாட்டியோட ரூம் எங்க இருக்கு? இந்த வீட்டுல இத்தனை ரூமா? வெளிய இருந்து பார்த்தா ஏதோ சின்ன வீடு மாதிரி இருந்து, உள்ள வந்து பார்த்தா ஏதோ அரண்மனை மாதிரி இருக்கு. இதுல என் நெட்டு எங்க இருப்பா? ஐ, நம்மாள் இங்கதான் இருக்கா. நெட்டு, ஏ நெட்டு குட்டு. என் பொண்டாட்டி தூங்குற அழகே தனியாலாம் இருக்கு. ச்சே, நான்லாம் இப்படி தூங்குனதே இல்லை. பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஏ நெட்டு, எழுந்துருமா.
இந்த மனுஷன் ராத்திரி ராத்திரி வந்துட்டு உயிரை தான் வாங்கியாரு. போய் படுங்க போங்க. எனக்கு உறக்கம் வருது.
ஐயோ மாமியாரு! ஆத்தாடி, இவியலை எழுப்புனே. கண்ணு முழிச்சு பார்க்கக்குள்ள காணாம போயிடணும்.
இந்த மனுஷன் எதுக்கு இப்ப வந்து எழுப்பிட்டு போறாரு? ஏதும் சுடு தண்ணி கிடு தண்ணி வேணுமா? போங்கன்னு மூஞ்சில அடிச்சாப்புல சொல்லிவிட்டேனே. இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொன்னாரு. வேற எதுக்கு இந்நேரத்துல வந்து எழுப்பியாரு?
எப்பாடா, நல்ல வேளை தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். இவ இங்கதான் இருக்காளா? நான் இவன் நினைச்சிட்டு அவிய அம்மையை எழுப்பி விட்டுற பார்த்தேன். நல்ல வேளை உஷாராகி ஓடி வந்துட்டேன். எப்பா, பார்த்திருந்தா என்ன நடந்திருக்கும்? இவ்வளவு மெதுவா எழுப்பி போனை கொடுத்துட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு ஓடிடணும். செல்லம், ஏ செல்ல குட்டி, ஏ புட்டு, மாமா வந்திருக்கேன்டா பாரு. எங்க கண்ணு முழிச்சு பாரு, மாமாடா.
என்னடா மாரிக்குட்டி,
ஐயோ, சுண்ணாம்பு மாமா.
என்னடா மாரிக்குட்டி மாமா மாமான்னு கூப்பிடுற? மாமா இப்ப என்ன செய்யணும்?
மாமா, தூக்கம் வருதுன்னா தூங்க போறேன்.
ஏன்டா செல்லம், மாமா மடியில படுத்து தூங்குறியா?
மாமா மடியிலையா?
ஆமாடா செல்லம்.
ஐயோ வேண்டாம்.
ஏன் மாரிக்குட்டி? மாமா உன் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கேன் தெரியும்ல?
ஆ, இது வேறயா? அட பியாதியில போவான் இவன், அவளை காதலிக்கானா? அப்ப என் வாழ்க்கை என்ன வருது?
மாரிக்குட்டி, மாமா மடியில படுத்துக்கடா. மாமா உனக்கு தாலாட்டு பாடட்டுமா? என்ன ஒரு சத்தத்தையும் காணோம். மாரி மாரி சத்தம் கேட்டுச்சு. மாமா மாமான்னு கூப்பிட்டா காணோம். கனவா இருக்குமோ? கனவா தான் இருக்கும். அவ ஞாபகமாவே இருக்கிறதுனால நம்மளுக்கு மாரிக்குட்டி ஞாபகம் வந்து கனவும் வருது. சரி சரி, காலையில பேசுவோம். அவகிட்ட முதல்ல நம்ம விருப்பத்தை சொல்லணும்.
ஏ அம்மா, இவ இங்கதான் இருக்காளா? இவளை தேடுறேன்னு இவட்ட பேசுறேன்னு ஒரு ஒரு ரூம்லயா போய் அடி வாங்க பார்த்தேன். இவ இங்கதான் இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா ஜன்னல் வழியாவே குதிச்சு வந்திருப்பேன். தேவையில்லாம ஓட்டுல ஏறி குதிச்சு காலை உடைச்சிட பார்த்தேன். இப்போ பக்கத்து ரூம்ல எல்லாம் போய் அடி வாங்கிட பார்த்தேன். நல்ல வேளை இவளை கண்டுபிடிச்சிட்டேன். ஏ நெட்டு பிள்ளை, ஏ அம்மா அம்மா, டைனோசர் தோத்துரும். ஏ நெட்டு பொண்டாட்டி, சை, பக்கத்துல மனுஷன் படுக்க முடியாது. மிஷினுக்குள்ள மாட்டினா டைனோசர் மாதிரில சத்தம் போட்டு கிடக்கா. ஏ பிள்ளை பொண்டாட்டி. ஐ, பொண்டாட்டின்னோடனே ஊங்கால. அப்போ மனசுக்குள்ள இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கா என் பொண்டாட்டி. நம்ம கிட்ட தான் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கா. ஏ பொண்டாட்டி, உன் புருஷன் உன்னை தேடி வந்து உன் பக்கத்துல உட்காந்துருக்கேன், கொஞ்சம் கண்ணை முழிச்சு திரும்பி பாரேன்.
ஆ, புருஷனா? எவன் அவன் பியாதியில போவான். தூக்கம் வருது, எவனா இருந்தாலும் சரி, காலைல பேசிக்கிட்டே போங்க.
ஏ நெட்டு பிள்ளை, உன் பக்கத்துல உட்காந்துருக்கேன், உன் புருஷன் எட்டி பாரு பிள்ளை.
ஆ, புருஷனா? காலையில பார்க்கேன்.
ஏ நெட்டு பிள்ளை, நான் உன் ஆனந்த் வந்திருக்கேன்.
என்னது, அந்த இடியர்வானா? எங்கள இருக்கான்? ஒரே போட போட்டு தள்ளிப்படியே.
ஆத்தாடி, இவ்வளவு கொலவெறியா? தூங்கும் போது கூட இவ்வளவு துர்க்குணமா? இப்ப நாங்க நிக்கட்டுமா போகட்டுமா?
எவ்வளவு அவன் ஆனந்த்?
ஐயோ, இவட்ட எப்படி சொல்ல? தெரிஞ்சு பேசியாளா தெரியாம பேசியாளா? ஏ பிள்ளை நெட்டு, நான் தான் உன் புருஷன் வந்திருக்கேன், கொஞ்சம் எட்டி பாரேன்.
ஆ, புருஷனா? ஏலே, நீயா?
நான் தான் பிள்ளை.
அட பேதி எடுப்பா, மறுபடியும் நீ என்னைய கடத்திட்டியா?
என்னது, மறுபடியும் நான் கடத்திட்டேனா? ஏ புட்டு, நல்லா சுத்தி பாரு, இது உங்க வீடு தான்.
எங்க வீடா? எங்க வீட்டுக்குள்ளே என்னைய கடத்திட்டியா? எங்க அம்மா எங்க? எங்க மாமா எங்க? அம்மா!
எம்மா வாய் மூடு தாயே, நான் ஒரு முக்கியமான விஷயமா தான் வந்திருக்கேன்.
இந்த ராத்திரில என் வீட்டுக்குள்ள உனக்கு என்னல முக்கியமான விஷயம்?
ஏப்ல சொல்றேன், கொஞ்சம் அமைதியா இரு. சரோஜா சூர்யா காதல் விஷயமா தான் வந்திருக்கேன்.
அவிய காதலுக்காக என் வீட்டுக்கு எதுக்குள்ள வரணும்? அதுவும் இப்படி நடு ராத்திரில என் ரூமுக்குள்ள? நான் எங்க மாமா கூட போறேன் பாரு.
ஏ வேண்டாமா, நான் கொஞ்சம் ஒன்றும் செய்யல. பகல்ல ஒன்னும் பார்க்க முடியல, பேச முடியல, அதான் வந்து ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடலாமேன்னு வந்தேன்.
என்கிட்ட இந்த ராத்திரில பேசக்க என்னல இருக்கு?
அதான் சொன்னில நெட்டு, அவிய காதல் விஷயமா தான் பேச வந்தேன்.
நீ அவிய காதல் விஷயம் அவிய காதல் விஷயம் நீ பண்றது ஒன்றும் சரியில்லை. இந்த நேரத்துல எவனாவது வீடு தேடி வருவானாலே? என்கிட்ட தான் போன் இருக்குல்ல, ஒரு போன் பண்ண வேண்டியதானே?
நான் தான் போன் பட்டன் எடுத்து பேச மாட்டேங்கல்ல.
பேதி எடுப்பான்னு எனக்கு போனே படையில, வீட்டுல வந்து உட்காந்து கிடக்கா. இரு, இப்போ உனக்கு இருக்கு, எங்க அம்மையும் மாமையும் கூட போறேன் பாரு.
ஏப்ல நெட்டு, நான் எதுக்கு வந்தேன்னு முதல்ல கேட்டுட்டு பேசு.
எதுக்கு வந்தா இப்ப என்ன கேட்கணும்?
அது ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, என் மாப்பிள்ளை சூர்யா இருக்கான்ல, அவன் உன் ஃப்ரெண்டு சரோஜாக்கு 1.25 லட்சத்துக்கு போன் வாங்கியிருக்கான்.
அதான் எனக்கே தெரியும்ல, நீ சொன்னா தெரியுமா?
ஏ அம்மா கொஞ்சம் மெதுவா பேசம்மா, உங்க அம்மையும் உங்க மாமனை வந்துட போறவ.
பார்த்துட்டே இரு, வாரதான் போறவ. உன்னை இன்னைக்கு குமரிய குமர்ல எந்த வீட்டு பக்கமும் ஏறி குதிக்க போக கூடாது.
ஏ அதை சொன்னேன் இல்லம்மா, இதுக்கு தான் வந்தேன்னு. நீ மட்டும் என் மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள எகிரி குதிச்சு போவே இல்லையோ? உன் ஃப்ரெண்டோட காதலுக்காக தானே போனா, அதே மாதிரி தான் என் மாப்பிள்ளையோட காதலுக்காக உன் வீட்டுக்குள்ள எகிரி குதிச்சிருக்கேன்.
ஆ, அதுவும் இதுவும் ஒன்றும். அன்னைக்கு சரோஜக்கா காதலுக்காக எகிரி குதிச்சு போனோம். நாங்க என்ன உன் வீட்டுக்குள்ளே வந்தோம்? நீ எதுக்கு என் வீட்டுக்குள்ள வந்திருக்க? நான் என்ன உன்னை காதலிச்சிட்டு இருக்கணும்?
அதான் பிள்ளை கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
இங்க பாரு, உனக்கு இவ்வளவுதான் மரியாதை. என் மாமன் கூப்பிட்டுருவேன் பாத்துக்க.
ஏய் ஏய் ஏய், ஒரே ஒரு நிமிஷம் நெட்டு, நான் இவ்வளவுக்குள்ள பேசியேனே உனக்கு புரியலையா? இல்ல புரியாத மாதிரி தான் நடிக்கிறியா? என்னைய பிடிக்குமா பிடிக்காதா அதையா சொல்லு.
இப்போ அதை கேட்க தான் நேரமா இது? முதல்ல வந்த வழியை பார்த்து போயிரு.
ம், எனக்கு பதில் சொன்னாதான் போவேன். என்னைய பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்காதுல.
ஏ நெட்டு, இப்படி எடுத்தோன்னு சொன்னா என்ன அர்த்தம்? உங்க மாமி சுண்ணாம்பு மாட்டேன் வேற உன்னை காதலிக்கானா?
என்ன சொல்றா?
அது வந்து நீ நினைச்சிட்டு உங்க மாமனை போய் எழுப்பி விட்டேன்ல. அவன் என்னடானா நீ தான் எழுப்பியான்னு நினைச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நீ அப்ப அவனை காதலிச்சிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போறியோ?
நான் யார் வேணாலும் காதலிப்பேன், யார் வேணாலும் கல்யாணம் பண்ணிப்பேன், உனக்கு என்ன? இப்போ இந்த நேரத்தில் எதுக்கு இங்க வந்தா? வெளியே போறியா இல்லையா? எங்க அம்மா மட்டும் இதை பார்த்தான்னு வச்சுக்க, உன்னை மட்டும் இல்லை என்னையும் சேர்த்து கொண்டு விடுவா.
அப்படின்னா நெட்டு என்னைய உனக்கு பிடிக்கலையோ?
பிடிக்கல, முதல்ல வெளியே போ.
நெட்டு, நீ அப்படின்னா என்னைய ஏத்துக்கிட மாட்டியோ?
ஏத்துக்கிட மாட்டேல.
எவ்வளோ நெட்டு, நான் உன் வளர்த்தியில இருக்கேன். உன் மாமன் சுண்ணாம்பத்துலயும் உன் வளர்த்தி கூட கிடையாது. எனக்கு என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, பணம் இல்லையா, இல்ல படிப்பு தான் இல்லையா? எதுக்காக என்னைய உனக்கு பிடிக்கல அதையா சொல்லலாம்.
ஆ, பிடிக்கல.
அதான் நெட்டு, ஏன் பிடிக்கல? ஒருத்தர் பிடிக்காததுக்கு ஒரு காரணம் இருக்கும்ல, அதையாவது சொல்லலாம்.
அவ்வளோதானே, இப்ப சொல்றேன். பேதி எடுப்பான். இந்த ராத்திரில வந்து கல்யாணம் முடிக்கிறியா காதலிக்கியான்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். இப்பயே உனக்கு ஒரு பதிலை சொல்லி விட்டே ஆகணும். இப்படியே விட்டோம் நாளைக்கு ராத்திரி எகிரி குதிப்பான். இன்னைக்கு ஒரேடியே இவன் சோழி முடிச்சு விட்டுறானு.
ஏப்ல நெட்டு, நான் கேட்டுட்டு இருக்கல, இதுக்கு பெட்ஷீட்டை தூக்கியா?
<laughs> சும்மா நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என்னை பார்க்க வந்திருக்கல்ல, இன்னைக்கே இப்பவே உனக்கு ஒரு பதில் சொல்லிடலான்னு பார்க்கேன்.
ஆ அப்படியா?
ஆமா.
ம், சீக்கிரமா சொல்லு நெட்டு.
அது உன் முகத்தை பார்த்து எனக்கு சொல்லவே முடியல. எனக்கு வெக்க வெக்கமா வருது.
அதுக்கு நான் என்ன செய்யணுங்க? நான் வேணா திரும்பிக்கிடவா?
அது வந்து நான் தான் உங்க முகத்தை பார்க்கக்கூடாது, நீங்க என் முகத்தை பார்க்கணும்ல.
ஆ, நீங்க நாங்க?
ஆமா.
நான் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லு, உடனே செய்யறேன்.
அது ஒன்றும் இல்லை, அந்த பெட்ஷீட்டை தூக்கி தலைவலியா மூடிக்கிடுங்க. அதுக்கு பிறகு செஞ்சிருவேன்.
என்னது செஞ்சிருவியா?
இல்லை இல்லை, சொல்லிடுவேன்.
அப்படியா?
ஆமா, இந்தாங்க மூடிக்கிடுங்க.
ம், சரி நெட்டு. ஐயோ, இன்னைக்கு எனக்கு அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது.
கொட்டை தாண்டி போகுது. இன்னைக்கு போடுற போடல இவன் என் நேருக்கு வரக்கூடாது, எட்டி பார்க்கக்கூடாது, பேச்சே எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி வேலை பார்த்து விடணும் இவனை. மூடிட்டா இருக்கா இப்போ பாரு.
ஏப்ல நெட்டு சொல்லுப்ல, மாமா வெயிட்டிங்.
ஆ ஆ, இதோ சொல்லிடுறியே.
ஏப்ல நெட்டு, மாமாவை பிடிச்சுதான் சொல்லுவியா?
ஆமாம்மா, நான் சொல்றதை கேட்டு ஓடிடக்கூடாதுல்ல, அதான் பிடிச்சிக்கிட்டு சொல்ல போறேன்.
ம், சொல்லு சொல்லு. என்ன கூட கெட்டி பிடிச்சிட்டு சொல்லு, நல்லா இருக்கும்.
கெட்டி பிடிச்சிட்டு தானே இதோ சொல்றேன் இரு.
ம், சொல்லு சொல்லு. மாமா மேல எவ்வளவு ஆசை உனக்கு?
ஆமாம்மா, ரொம்ப ஆசைதான்.
இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு தான் சத்தங்கட்டாம இருக்க கள்ளி. சொல்லு பொண்டாட்டி.
மாமா.
ம்.
ஏம்மா, திருடன் வீட்டுக்குள்ள பூந்துட்டான், ஓடி வாங்க.
என்னது திருடனா? என்னது திருட்டு பயலா?
ஏ நெட்டு, எதுக்கு அம்மானி கூப்பிடுற, மாமானி கூப்பிடு. கொஞ்சம் மெதுவா சொல்லுப்ல.
ஏ திருடன் வந்திருக்கான், ஓடி வாங்க.
என்ன, நான் திருடனா?